nagapattinam மாவட்டம் திருப்பூண்டியை அடுத்த கீழையூரில் கோச்செங்க சோழர் காலத்தில் கட்டப்பட்ட 1400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த அறநிலையத்துறைக்கு சொந்தமான பழமை வாய்ந்த அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடத்துவதற்காக திருப்பணிகள் நடைபெறுகிறது. இதற்காக தரை போடுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. அப்போது கோவிலின் நடுப்பகுதியில் கருவறைக்கு செல்லும் முன் இடதுபுறத்தில் சுரங்கப்பாதை உள்ளது தெரிய வந்தது. அந்த பாதையில் இறங்கி சென்றால் சுமார் 10 அடி சென்ற பிறகு அதற்குள் சிறிது பாம்பு புற்று போல் உள்ளது. மேலும் தொடர்வதற்கு தடையாக உள்ளது. இதனால் பணியாளர்கள் உள்ளே செல்வதற்கு அச்சப்பட்டு கொண்டு வெளியே வந்துவிட்டனர். இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பார்வையிட்டு அந்த சுரங்கப்பாதை எங்கே செல்கிறது என தொல்லியல் துறை ஆய்வு செய்ய வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாகை அருகே பழமை வாய்ந்த ஆலயத்தில் சுரங்கப்பாதை இருந்த செய்தி காட்டுத்தீயாய் பரவி சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து செல்கின்றனர்.
மேலே போகிறதுக்கு இருக்குது.
ம். ஆ.
அதுக்கப்புறம் ஒரு பாம்பு புத்து இருக்குது.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் அது வந்து க்ளோஸ் ஆகிடுதுன்னு.
ஆ, அப்படியா?
நம்ம சைடு வால்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டு வேலை செங்கல் எவ்வளவு சூப்பராக பண்ணிருக்காங்க பாருங்க.
ஆ. ஆ. ஆமாம், ஃபினிஷிங்காக இருக்குது ஒர்க்கு.
ம்.
எப்படி காட்டுங்க லைட்டு வெளிச்சம்.
நான் ஒரு ஸ்டூல் பார்க்குறேன்.
ம்.